அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு நிச்சயமாக அதிகமாக வழங்குவேன். ஆனால் நீங்கள் நன்றி கெட்டவர்களாக இருந்தால் நிச்சயமாக எனது தண்டனை கடுமையானது என்று உங்கள் இறைவன் அறிவித்ததை நினைவு கூறுங்கள். சூரா இப்ராஹிம் வசனம் 7. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபி தோழரை பார்த்தார்கள். அந்த தோழர் ஏழ்மையில் இருந்தார். ஆனால் அவர் எப்போதும் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம், உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த தோழர், அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தையும் ஈமானையும் கொடுத்திருக்கிறான், இதைவிட பெரிய அருட்கொடை என்ன வேண்டும் என்று பதிலளித்தார். அவருடைய இந்த நன்றியுணர்வை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். சிறிது காலத்திற்கு பிறகு அல்லாஹ் அந்த தோழரின் கஷ்டத்தை நீக்கி அவருக்கு செல்வத்தை கொடுத்தான். இந்த வசனமும் சம்பவமும் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நாம் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்மிடம் இருப்பதை நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். நன்றி செலுத்துவதன் மூலம் அல்லாஹ் நம்முடைய அருட்கொடைகளை மேலும் அதிகப்படுத்துவான். நன்றி மறப்பது அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்காகவும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம்.